Hi friends, welcome to Mithran Deekshitha channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுறேன். நான் வந்து யூடியூப் சேனல் லாக்டவுன் சமயத்தில் ஆரம்பித்தேன். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். Gardening videos, singing videos, cooking videos இது மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோஸ் சரியாக போடுறதில்ல ஒரு சில ரீசனால். ஆனால் நடுவில் நடுவில் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் அப்பப்போ போட்டுகிட்டு இருந்தேன், சாங்ஸ் ஆட் பண்ணி. ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோஸ் சுத்தமாக போடுறதில்ல. ரொம்ப நான் 2-3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுறேன். அது என்ன ரீசனுங்கிறத நான் சொல்கிறேன், இதனால் வீடியோ சரியாக போடலை அப்படின்னு. இது பாருங்கள், இது ஒரு ஏர்லி மார்னிங் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் எடுத்த வீடியோ தான் இது. இங்கே எங்கள் டெரேஸ் கார்டனில் வந்து மாதுளை மரம் இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் வச்சுருக்கு, பிஞ்சு காயெல்லாம் இருக்குது நிறையா. மாடி தோட்டத்தில் மாதுளை மரம் வருமா அப்படின்னு எங்களுக்கும் தெரியாது. இது வந்து நாங்கள் வச்சது கிடையாது, அதுவாக தானாக வந்தது. அதாவது இந்த ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டெல்லாம் செடிக்கு போடுவோம் இல்லைங்களா, உரமாகட்டும்னு, அப்படி போட்டதில் செடி முளைச்சி வந்தது தான். அது மாதிரி வந்தது தான் இது. நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள் பூத்து காய் வைக்கிது. இது நித்தியமல்லி கொடி. மாதுளை மரத்துக்கு பக்கத்தில் நித்தியமல்லி கொடி இருக்குது. இவ்வளோ பூக்கள் அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் ஏர்லி மார்னிங்கில் காலையில் இந்த பூக்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் ஈவினிங் டைமில் அரும்பாக இருக்கும்போதே பறிச்சிடுவோம். சில சமயம் பறிக்காமல் விட்டுடுவோம். அப்போது இந்த மாதிரி பூத்து பார்க்கும்போது அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூ பறிக்கலாம்னு வந்தேன், ஆனால் பறிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலான்ட்டு அதை எடுத்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது அந்த மார்கழி மாதத்தில் காலையில் பார்க்குறதுக்கு இந்த பூக்களெல்லாம். இது அந்தி மல்லி செடி. ஈவினிங் டைமில் பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ காலையில் வாடி போயிருக்கு. இது என்ன மரம்னு சொல்லுங்கள். பழம் கூட இருக்கு பாருங்கள். இது சப்போட்டா மரம். இந்த சப்போட்டா மரமும் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கீங்களா அப்படின்னா இல்லை, இது பக்கத்து வீட்டில் இருக்கிற மரம். நிறைய காய்ச்சிருக்கு இதுலேயும். இந்த மரத்தில் நிறைய பழங்கள்.
நீ வந்து வீடியோஸ் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடலாம்னு இருக்கேன். நான் முன்னாடி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தப்ப சப்ஸ்கிரைபர் அப்படியே 200 300 அப்படின்னு வந்துச்சு. அப்புறம் நான் வீடியோ போடுறது ஸ்டாப் பண்ணிட்டதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதும் அப்படியே நின்றுடுச்சு, கம்மியாகவே தான் இருக்குது. ஸோ இப்போ நான் மறுபடியும் வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டினியூவாக போட முடியலனாலும் அப்பப்போ போடலாம்னு இருக்கேன். இது என்ன மரம் பாருங்கள், பலா மரம். இது வந்து இதுவும் பக்கத்து வீட்டில் இருக்கிற மரம் தான். Okay friends, bye, thank you, thanks for வாட்சிங்.